மழைநீர் வடிகால் வசதி மற்றும் அடிப்படை வசதிகளை கேட்டு பட்டியலின் மக்கள் தா.பழூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தா.பழூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட இருகையூர் காலனி தெருவில் சுமார் 100-க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் ஆக்கிரமிப்பு காரணமாகவும் மற்றும் போதிய மழைநீர் வடிகால் வசதி இல்லாததன் காரணமாகவும் மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். மேலும் சாலை வசதி, குடிநீர் வசதி, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பொதுமக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து சேரும் சகதியுமாக காட்சியளித்தது. இதன் காரணமாக பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வந்த நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி மழைநீர் வடிகால் வசதி செய்து தரக்கோரி அரசிடம் முறையிட்ட நிலையில் பணிகள் நடைபெற்று வந்தது. அப்போது தனிநபர் பிரச்சினை காரணமாக ஆக்கிரமிப்பு பணிகளை அதிகாரிகள் நிறுத்தி வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இதில் அதிருப்தி அடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த 100-க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திரண்டு தா.பழூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு வந்தனர். அப்போது ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு முற்றுகையிட்டு கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் தகவல் அறிந்து வந்த தா.பழூர் போலீசார் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் போராட்டம் நடத்திய மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். பொதுமக்கள் போராட்டம் காரணமாக சிறிது நேரம் தா.பழூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் SB. ராஜா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். Road, road.
நாளைக்கு ஈவினிங் வேண்டாம், நாளை காலைல பேசிட்டு போலீஸ் ப்ரொடக்ஷன் வருது. காவல்துறை கூட பாதுகாப்பு. ரோடும் சேங்ஷன் ஆகிட்டு கிட்டத்தட்ட முடிய போகிற தருவாயில இருக்கு. அதையும் போட்டுருவோம், இதையும் நாளை காலைல எடுத்துருவோம்.
சார், முடிய போகிற தருவாயில் இருக்குன்னா ரோடு டேமேஜ், சரி பண்ணலாம். இவ்வளோ தண்ணி இருக்கு, அந்த ஸ்கூல் கணக்கு வருதுங்க சார்.
எடுத்துருவோம், நாளைக்கு எடுத்துருவோம்.
யாருக்கிட்டுமே இல்லை. யாரு? அவங்க சொன்னாங்கன்னா.